சீக்கிரம் வா. எங்க
எங்க காணோம்?
ஆடிட்டர், என்ன பண்ணுறீங்க?
ஆ, உள்ள ஏதோ சத்தம் கேட்குது, அதான்.
அது ஒன்றும் இல்லை, ஒரு நாய்க்குட்டியை வளர்த்துருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு, நன்றியாக தான் இருந்தது. திடீர்னு அதுக்கு வெறி பிடிச்சிருச்சு. வரவங்க போகிறவங்களாம் கண்ணா பின்னான்னு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக சொறி வர பிடிச்சிருச்சு. அதனால தான் உள்ளே கட்டி வச்சுருக்கோம். நான் திறந்து விட்ற பார்க்குறீங்களா?
ஐயோ வேணாம் சார்,
என்ன சார் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
உங்களை பார்த்து கேஸ் விஷயமா பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்
என்ன கேஸு?
சார். இதில் நெக்லஸ்க்கான பணம் இருக்கு, இதை வச்சுக்கிங்க.
எதுக்கு?
தெரியாதனமாக போலீஸில் நாயுடுக்கு நான் ஜாமீன் கொடுத்துட்டேன். அந்த திருட்டு பையன் என்னடானா என்ன மாட்டி விட்டு அவன் எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான். அதுக்காக நான் அதை அப்படியே விட்டுற முடியாதுல்ல. அதுக்காக தான் காணாமல் போன உங்கள் நெக்லஸ்க்கான அமௌண்ட்டை நானே கொடுத்துலான்னு வந்திருக்கேன். என்னால் உங்களுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது பாருங்க. வெளில வந்துடுச்சா?
இல்லை இல்லை, அது நாய்க்காக இல்லை, உங்களுக்காக. இல்லை, இவ்வளோ பெரிய மனசு உள்ள ஆளாக இருக்கீங்களே, அதுக்காக தான். அந்த நடராஜன் பணம் கொடுத்து அமிச்சானா?
என்ன பணத்தை காட்டி ஆசை காமிச்சா நாங்கள் வாங்கிப்போன்னு சொன்னோம் அந்த நடராஜன்.
இல்லை சார், நானாக தான் வந்தேன்.
ஆடிட்டர் சார், நாங்க கொடுத்தது பொய் கேஸ்ன்னும் யாருக்காக கொடுத்ததுன்னும் உங்களுக்கே நல்லா தெரியும்.
தேவையே இல்லாமல் இதை நீ எதுக்கு இன்வால்வ் ஆகுற? அதனால் ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடு.
என்ன சார் மரியாதைலாம் பேசுகிறீங்க?
மரியாதை பேசணும். டேய் வளர்ந்து கெட்டவனே, போயிடுறா, இல்லை கையை கால்லாம் உடச்சிருவேன்.
இதை பாருங்க, நீங்கள் போட்டது பொய் கேஸ்னு போலீஸா சொன்னேன்னு வச்சுங்க, ரொம்ப சிக்கலாயிடும் சார். பணத்தை வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
அடிங் யாரை பார்த்து
சந்தோஷ், கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆடிட்டர் சார், உங்க பாஸ் மிஸ்டர் நடராஜன் கிட்ட போய் சொல்லுங்க. இந்த தடவை அவர் தப்பிக்கவே முடியாது. அவருக்கு பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னொரு முறை அவருக்காக நீங்க இங்க வந்தீங்க.
உன்னையும் உள்ள கட்டி வச்சிரும், அவர் உனக்கும் சொறி பிடிக்கும். பரவாயில்லையா?
என்ன பொய் கேஸ் போட்டு மிரட்டுறீங்களா உங்களை?
என்ன நீ ஏன் இப்போ தேவையில்லாமல் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிற? கழுத்துலாம் வலிக்குது உன்னை பார்த்து பேசினா. ஹைட்டாக இருந்தால் என்ன வேணா பேசுவியா? போ போங்க, அப்பிர போகிறேன். ஏ பட. இவனை பார்த்தியா, கட்டி வச்சும் அடங்க மாட்டேங்கிறான். உள்ள சவுண்டாலே சிக்னல் கொடுக்குறாராம். செருப்பாலே அடிக்கிறான் பாரு அவனை. பாத்தியா அவனை? டேய், உன்னை இங்கே தானே கட்டி வச்சான், இங்கே எப்படா வந்த? ஆ, மனசில் பெரிய ஜாக்கி சான் நினைப்பா? ஆ, சவுண்டு காமிச்சு அந்த வளர்ந்து கெட்ட குட்டிங்களை மாட்டி விட பார்க்குறியா? அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ரெண்டு பேரும். இரு இரு இரு, உன் காலை உடைச்சா நீ எப்படி சிக்னல் காட்டுற?
ஐயோ சந்தோஷ், வேணாம்.
பரதேசி, பட பட பட. இன்னும் ஒரு வாட்டி இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணேன்னு வச்சுக்க, ஒரே அடி.
என்னையா ஏட்டு?
என்னாச்சு சார்? பாரதி மேடம் பணத்தை வாங்கிக்கிட்டு கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா?
ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதோ? எல்லாம் சேர்ந்து தானேயா பண்றீங்க. எங்களுக்கு சட்டத்திட்டம் தெரியும்.
ம்.
நான் எங்க பேசணுமோ அங்க பேசிக்கிறேன்.
என்ன இன்ஸ்பெக்டர் சார், எவ்வளோ லஞ்சம் வாங்குனீங்க?
எதுக்கு?
இந்த மாதிரி ஒரு கேஸை போட்டு என்ன டார்ச்சர் பண்ணுறதுக்கு பாரதி மேடம் எவ்வளோ லஞ்சம் கொடுத்தாங்கன்னு கேட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்த பாரதியே பொய் கேஸுன்னு சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கு தெரியாமையா இருக்கும்? என்ன வெயிட்டாக கவனிச்சிட்டாங்களா? எவ்வளோ வாங்குனீங்க
எவ்வளவு வாங்கினா? எவ்வளவு வாங்கினா? எங்கடா நாயுடு? எங்கடா சகுந்தலா? அந்த பொண்ணை வச்சு என்னடா பிசினஸ் பண்ணிட்டு இருந்த நீ?
சார்? எதுக்கு சார் இப்போ கை வச்சீங்க? ரொம்ப தப்பு பண்றீங்க, தப்பு பண்றீங்க சார்.
ஆமாண்டா, உன் மேல கைய வச்சது தப்புதான். யோ ஏட்டு, இந்த ஆளை கூட்டிட்டு போய் போலீஸ் யாருன்னு லாடம் கட்டினாதான் சரிப்பட்டு வரும்.
சார். Yes sir.
அப்பதான் சார் அடங்குவாரு.
பாரதி தான் சார் சொன்னாங்க நெக்லஸ் காணாம போல, பொய் கேஸ் நானா தான் கொடுத்தேன்னு சொன்னாங்க
யோ, எது பொய் கேஸ், எது உண்மையான கேஸ், இதெல்லாம் உனக்கு தேவையா? தேவையா உனக்கு? இத பார், நாயுடு எங்கே அனுப்பி வச்சிருக்க? உடனே நாயுடுங்க வரல ஒன்னும்.
சார் சார் விடுங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
யோ, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதியா. இவன் பெரிய ஃப்ராடு மாதிரி இருக்கான். சகுந்தலா, நாயுடு எல்லாருமே இவன் கஸ்டடியில தான் இருக்காங்க. அந்த நாயுடு எங்க உண்மை சொல்ல போறானோட பயந்துதான் இவன் நைசா வந்து நாயுடு அழைச்சிட்டு போயிருக்கான்.
சார். சகுந்தலா நாயுடு எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
யோ என்ன எழுத்து பேசுற? ஐயா கோவம் வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன குரலை ஏத்தி பேசுற? தொலைச்சு போடுவோம் ராஸ்கல். என்ன நீ பெரிய புத்திசாலி தானப்பா? எங்களெல்லாம் முட்டாள் நினைச்சியா? யோ ஏட்டு, குற்றவாளி தப்பிக்க உதவி செஞ்சான்னு இவன் மேல ஒரு கேஸை போட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உள்ளதில்லையே அவனை.
Okay sir. Sir இன்னொரு கேஸும் போட்டலாம் சார். அது ஸ்டேஷன்ல கடமை செய்ய விடாம தடுத்த குற்றம்.
அதையும் இவன் மேல போடு.
Okay sir.
ஏண்டா, பாரதியோட தாத்தா உடம்பு சரியில்லாம ரூமுக்குள்ள படுத்து முணங்கிட்டு இருந்தா என்ன நாயை வளர்க்குறீங்களான்னு கேக்குறியா? ஏட்டு, அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்த வீட்டுக்கு போய் மிரட்டி அவங்கள கேவலப்படுத்தி அவமானப்படுத்திட்டாங்கன்னு ஒரு செக்ஷன் இருக்குல்ல, அதையும் தூக்கி மேல போடு.
சார். Yes sir.
Sir சத்தியமா அப்படி நான் கேட்கல சார். சந்தோஷ் தான் உள்ள நாயை கட்டியிருக்கேன், அதை அவுத்து விட்டு என்னை கடிக்க விட்டுட்டுமான்னு கேட்டான் சார்.
ஏய், என்னடா ஏத்து பேசுற? என்ன ஏத்து பேசுற?
சார் அடிக்காதீங்க சார்,
யோ, இந்த ஆளை உள்ள கொண்டு போய் கவனி அவனை.
Yes sir. வாயா வா வாயாண்ணா.
யோ, யாரையா போன்ல? சவுந்தலாவா நாயுடுவா?
என்னோட ஃப்ரெண்டு சார்.
என்னது ஃப்ரெண்டா? ஏண்டா ஃப்ராடு நீ, ஃப்ரெண்டு ஒரு கேடா உனக்கு? போன குடுடா.
Sir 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 என் ஃப்ரெண்டு தான் சார்.
டேய், போன குடுனா குடுடா.
Sir sir
ஹலோ
ஹலோ ஆடிட்டர் சொல்லுங்க.
யோ, யாரையா பேசுறது?
ஏய் நீ யாரு?
நான் இன்ஸ்பெக்டர் பேசுறியா?
இன்ஸ்பெக்டர் நான் தான் நட்ராஜன், சிதம்பரம் தம்பி.
ஓ, நடராஜ் சாரா? சார் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். இந்த ஆடிட்டர் பெரிய கிரிமினலா இருப்பான் போல இருக்கு சார். போடுற போட்ல நெக்லஸ் வந்துடும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நடராஜ் சார், இவனுக்கும் அந்த சகுந்தலாவுக்கும் தொடர்பு இருக்கும் போல இருக்கே.
அப்படியா சொல்றீங்க?
இன்னும் ஒத்துக்கல சார், ஆனா கூடிய சீக்கிரம் சொல்லிடுவான். சொல்லாம நாங்க விட்டுருவோமா?
சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, அவரை அடிச்சு உதச்சுலாம் கேட்க வேணாம், அடிக்காமே கேளுங்க.
சார், இவனெல்லாம் லாடம் கிட்ட தான் சரிப்படுவான்.
என்ன சார் எப்படி சொல்றீங்க?
2 நாள் டைம் கொடுங்க சார். நாயுடுவையும் சகுந்தலாவையும் தூக்கி உங்க குடும்பத்து பிரச்சனை சரி செய்யறதுக்கு கமிஷனர் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கார் சார். நீங்க கவலைப்படாதீங்க. பாரதி மேடத்திட்டையும் சொல்லிடுங்க, அவங்க நெக்லஸுக்கு நான் பொறுப்பு சார்.
சார் என்ன சார் நான் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறீங்க
ஏட்டு இந்த ஆளை கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் ஆரம்பியா.
Okay sir.
Sir. வேணாம் sir, sir please sir,
வாயா வாயா
போயா உள்ள.
sir please sir.
வா வாயா.
இன்ஸ்பெக்டர்
நடராஜ் சார், போனை கொஞ்சம் பாரதி மேடத்துல கொடுங்க.
பாரதி கிட்டியா? One second.
சொல்லுங்க எம்டி சார்.
இன்ஸ்பெக்டர் பேசணுமா?
சார், நான் பாரதி பேசுறேன்.
பாரதி மேடம், இந்த ஆடிட்டர் ஒரு டைப்பா இருக்கான். இவனை சரியா கவனிச்சுதான் எல்லா உண்மையும் வர வைக்கணும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், உங்க நெக்லஸ் உங்க கைக்கு வந்துடும்.
Okay sir. Sir, auditor Naidu, Shakuntala இவங்க எல்லாருக்கும் மேல யாரோ ஒரு பாஸ் இருக்காரு சார். நீங்க உங்க ஸ்டைல்ல கவனிச்சா எல்லா உண்மையும் வந்துரும்.
சரியா சொன்னீங்க மேடம், கண்டுபிடிச்சிடுறேன் மேடம். நான் வச்சுட்டுங்களா?
Okay sir, thank you.
Okay madam.
Inspector.
Line cut ஆயிடுச்சு சார். இன்ஸ்பெக்டர் பேசுறத பார்த்தா கண்டிப்பா ஆடிட்டர் எல்லா உண்மையும் கக்கிடுவாருன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
ஆஹா, ஆடிட்டருக்கு போலீஸ் லாடம் கட்டினாங்கன்னா அந்த ஆள் எல்லா உண்மையும் சொல்லிடுவானே. அவன் அடி தாங்க மாட்டானே. நாம் நினச்சதை விட விஷயம் வேற மாதிரி ரூட்டில் போகுதே. ஐயோ, ஏதாவது பண்ணி அவனை வெளியே கொண்டு வந்தே தீரணுமே. ஐயோ, எப்படியாவது வெளியே வந்து தீரணுமே. என்ன பண்ணுவோம்?
ஜெயோ சாப், என்னாச்சு? ஏன் அப்படி டென்ஷனை சுத்திட்டு இருக்கீங்க?
டென்ஷன் ஆகாம என்ன பண்ண சொல்ற? ஐயோ, இந்த ஆடிட்டர் ஏதாவது உளறி தொலைச்சிருவானு ரொம்ப பயமா இருக்கு சோட்டா. அந்த இன்ஸ்பெக்டர் வேற ரொம்ப நியாயமானவர், லஞ்சம்லாம் வாங்க மாட்டாரு, நேர்மையா நடக்கிறவர், பொழைக்க தெரியாதவர், இடியட், முட்டாள்.
இன்ஸ்பெக்டரை முடிச்சிடலாமா?
என்னது இன்ஸ்பெக்டரை முடிச்சிடுறியா?
உங்களுக்காக யாரை வேணாலும் முடிப்பேன் சார்.
ஏய், என்ன நீ என்னை தூக்கில் தொங்க விடாம போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆடிட்டர் வளர்னாலும் அதுதானே நடக்க போகுது. கிராமத்து கொலை கேஸை போலீஸ் கையில் எடுப்பாங்க, கோவிந்த பாய் தப்பிச்சிருவாரு. ஆனா நீங்க மாட்டிப்பீங்க.
அதை விட அந்த இன்ஸ்பெக்டர் கதையை முடிக்கிறது தப்பே இல்லை.
ஆடிட்டர் அழைச்சிட்டு வரதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் லாயர் அனுப்பிச்சிருக்கேன். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நீ யாரையும் முடிக்க வேணாம். But anyway thanks.
Okay, but குச் கட்பட் தோ नहीं होगा?
Will you please shut up?
Okay, Jai ஹோ.
சார், என்ன சார் ஆக்சிடென்ட்டா? இவ்வளோ அடிபட்டிருக்கு, பார்த்து ஓட்ட மாட்டீங்களா வண்டியை? சார் சைலண்டா இருக்கீங்க, என்ன ஒன்றும் போட்டு கொடுக்கலையே.
என்ன சார், என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலா இருக்கா? நாயுடு எங்க, சகுந்தலா எங்கன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு போலீஸ் என்ன அடிச்சிருக்காங்க. நீங்க என்னடான்னா?
இந்த அளவு கதையெல்லாம் நான் அப்புறம் கேட்டுக்கிறேன் பொறுமையா. நீங்க என்ன பத்தி உளறீங்களா அதை சொல்லுங்க.
சார், நீங்க ரொம்ப சுயநலவாதி சார். நான் இவ்வளவு அடி வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னை பத்தி கவலைப்படாம உங்களை காப்பாத்திக்கிறதுலே குறியா இருக்கீங்களா சார்?
ஏ அதான் உங்களை காப்பாற்ற லாயர் அனுப்பினேனே.
என்னை அடிச்சு ஓஞ்ச பிறகுதான் நீங்க அனுப்ப லாயரே வந்தார்.
என்ன சார் சொல்றீங்க? உங்களை அடிச்சிட்டானா? ஆளை காட்டுங்க சார், அவனை பரலோகத்துக்கே அனுப்பிச்சிடுறேன் நானு.
ஏன் சார் என்னை கொலை கேஸ்ல உள்ள அனுப்ப விட மாட்டான் போல இருக்கே இவன்.
சோட்டா, இந்த ஆளே பயந்துட்டு இருக்கிறாரு, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா?
அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சலா உஸ்கு மார் கரக் தேதா ஹூ, உஸ்கு சோடுங்க நை.
ஏய் என்ன நீ எப்படி சொன்னா புரியும் உனக்கு? எப்படி சொன்னா புரியும்? நானே 25 வருஷத்துக்கு முன்னால ஒரு கொலையை பண்ணிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கிறேன். நீ வேற அந்த இன்ஸ்பெக்டர் கொலை பண்ணும் அது டென்ஷன் பண்ணாம சுமாரு.
அப்ப அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சார் பண்ண போறீங்க நீங்க? அவனை சும்மா விட்டா ஆடிட்டர் சும்மா விட மாட்டான். என்கொயரி பண்ணி ஃபுல் டீடைலும் எடுத்துருவான். அதுக்கப்புறம் என்னமோ பண்றதை பண்ணிட்டு போங்க.
சார், சோட்டா குமார் சொல்றது உண்மைதான் சார். இன்ஸ்பெக்டர் என்னை விட மாட்டான் போல இருக்கு சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். ப்ளீஸ் எப்படியாவது என்னை காப்பாத்துங்க சார். என்ன சார், என்ன யோசிக்கிறீங்க?
இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வரணும்னா பாரதியை ஆஃப் பண்ணணும்.
பாரதியை ஆஃப் பண்ணிட்டா இந்த இன்ஸ்பெக்டர் தானாக ஆஃப் ஆகிடுவான். பாரதியை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது.
எப்படி சார்?
ஆடிட்டர் சார், அவசரப்படாமல் நாம் நல்லா நிதானித்து செயல்படணும். இந்த பிரச்சனையை ரொம்ப லாவகமாக கையாளணும்.
எனக்கு புரியல.
ஏதாவது பண்ணுங்க சார். அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க சார்.
இன்ஸ்பெக்டர் அடித்தது யார?
என்னதான் சார்?
உங்களை தான் சார். நீங்கள் யாரு? நீங்கள் யாரு சார்? தேவி குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய ஆடிட்டர். ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் பாரதி வர்சஸ் நட்ராஜனா இருந்த கேமை பாரதி வர்சஸ் சிதம்பரமா மாற்றணும். அதாவது அண்ணன் மேல கோவப்பட்டு அவரை பழி வாங்கிறதுக்காக பாரதி இந்த மாதிரி பொய் கேஸ் கொடுத்ததா அவரை நம்ப வைக்கணும். அப்படி நம்ப வச்சா என்ன ஆகும்? அவருக்கு பாரதி மேல கோபம் வரும். அவருக்கு பாரதி மேல கோபம் வந்துச்சுன்னா அப்புறம் இந்த பிரச்சனை ஈஸியா சால்வ் ஆயிடும்.
Super idea Natarajan sir.
Thank you Chota. Auditor sir, அப்படியே வாங்க. இந்த காயம் ரத்தம் எதையும் தொடச்சிடாதீங்க. அப்படியே வந்தீங்கன்னா தான் என் அண்ணனுடைய சிம்பத்தியவே உங்க மேல ஸ்ட்ராங்கா அடிக்கும். ஓகே, வரேன் சோட்டா.
ஜெய் ஹோ சாப்.
Thank you. வாங்க ஆடிட்டர் சார். அண்ணன் முன்னால ரொம்ப அப்பாவி மாதிரியும் அடிபட்டதுல பயங்கர வலி மாதிரியும் நடிக்கணும்.
என்ன சார், நிஜமாவே ரொம்ப உள்ள வலிக்குது சார்.
<laughs> குட். இதே இன்னும் கொஞ்சம் மாடுலேஷன் ஃபீல் பண்ணி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். உள்ள வாங்க.
ம், செக் வைங்கப்பா பார்க்கலாம்.
சிவகாமி, கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்து வாயேன்.
ஐயோ.
உட்காருங்க சார். ராஜேஷ், ராஜேஷ் கொஞ்சம் உள்ளே போய் விளையாடுங்களேன் ப்ளீஸ்.
ம் ம்.
ஐயோ, இது என்னது? ஏ, என்ன ஆச்சு ஆடிட்டர்? என்ன இப்படி அடிபட்டிருக்கு?
சொல்கிறேன் தெரியுமா,
Auditor sir, what's the matter? Any problem?
சொல்கிறேன். அது வந்து உள்ளே போய் விளையாடுங்களேன்ப்பா.
நான் எதுக்கு இப்போ உள்ள போனோம்? நீங்க சும்மா இருங்க. என்னாச்சு சொல்லுங்க சார்.
மேடம், கீழே விழுந்து அடிபட்டுடுச்சு மேடம்.
கீழே விழுந்தா? என்ன
இது கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி தெரியலையே.
இல்லை, நிஜமாவே ஆக்சிடென்ட்டு தான்.
ஆடிட்டர், ஏன் இவ்வளவு தயக்கம்? எதை மறைக்கிறீங்க? எதுக்காக மறைக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, சந்தோஷும் பாரதியும் ஆடிட்டர் சாரை போலீஸை வச்சு அடிச்சிட்டாங்க.
போலீஸா?
போலீஸை வச்சு அடிச்சாங்களா?
ஆமாம் சார், என் மேலே பொய் கேஸ் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டாங்க சார். போலீஸ் ஸ்டேஷனில் சட்டெல்லாம் கழட்டி.
நான் சொல்கிறேன் சார், நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அண்ணா, அது ஒன்றும் இல்லை, ஸ்ரீலதாவை பற்றின உண்மையெல்லாம் ஆடிட்டர் சார் சொல்லி தான் நம்ம தேவிக்கே தெரியும். அதில் பாரதிக்கு இவர் மேலே பயங்கர கடுப்பு. அதனால் என்ன பண்ணியிருக்கா, சகுந்தலா இந்த வீட்டுக்கு வந்து தங்கும்போது பாரதியுடைய வைர நெக்லஸை திருடிட்டதா.
வைர நெக்.
அதாவது பாரதியுடைய கல்யாணத்துக்கு அவங்க வீட்டில் போட்ட வைர நெக்லஸை சகுந்தலா திருடிட்டா. அதுக்கு நாயுடு உடந்தையா இருந்தாரு. நாயுடு மேலே ஒரு பொய்கேஸை போட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நாயுடுவை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பாவம் அந்த நாயுடு பயந்து எஸ்கேப் ஆயிட்டான். உடனே டக்குன்னு இவர் மேலே ஏற்கனவே இருந்த கோபத்தில் இவரை கூப்பிட்டு, நாயுடு எங்க, என்ன பிளான் போட்டான், வைர நெக்லஸ் எங்க, சகுந்தலா எங்க அப்படின்னு கேட்டு போலீஸ்ல டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.